இந்த வருஷம் கருப்பட்டி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாம பனங்கருப்பட்டியில இருந்து மைசூர் பாக்கு செய்கிறோம். கருப்பட்டியில வந்து சுக்கு எல்லாம் போட்டு காயின் மாதிரி ஒரு சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக காயின் மாதிரி செய்கிறோம். அதுக்கப்புறம் அதிரசம் செய்கிறோம். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லிக்கிறேன். அப்புறம் அப்புறம் நாலு நாள் நாள் போக. இப்போ முதல் கருப்பட்டி விற்பனை வந்து நம்ம சென்னையில வந்து கார்த்திகேயன் சாருக்கு அனுப்பியாச்சு. அவரும் நம்ம வீடியோ போட்டிருக்காரு. வீடியோக்கு அப்புறம் நான் கொடுக்குறேன் அந்த வீடியோ பாருங்க. அவரோட என்ன சொல்லியிருக்காரு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் நம்ம தொடர்ந்து நிறைய கொடுக்க போறோம். நிறைய இந்த வாட்டி எப்படின்னா நம்ம ஜென்ரலாக ரொம்ப வருஷமா பண்ணின்னு இருக்கு. காலங்காலமா பண்ணியிருந்தாலும் ஒரு ஆறு ஏழு வருஷமா வந்து நம்ம நேரடி விற்பனை பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னே வந்து கருப்பட்டி செஞ்சு இடைத்தரகர்களுக்கு தான் கொடுத்துருந்து. இந்த வருஷம் வந்துட்டு வாங்க முடியறவங்க வந்து கருப்பட்டி வாங்கிக்காங்க. கருப்பட்டி வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா தரமா குவாலிட்டியா கொடுக்குறோம். கருப்பட்டின்ற பேர்ல வந்துட்டு நூற்றம்பது, நூறு, நூத்தி இருபது, நூத்தி முப்பது அந்த மாதிரி எல்லாம் விற்கிறாங்க. அது வந்துட்டு கருப்பட்டியான்றது அது உங்களுக்கே விட்டுறேன். ஏன்னா ரோடு ரோடா ரோடு ரோடா தெரு தெருவா சந்துக்கு ஒரு இடத்துல வித்து வச்சு விற்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம கருப்பட்டி வந்து நம்ம பக்கா ஒரிஜினலா கொடுக்குறோம். இந்த வருஷம் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ரேட்டை குறைக்கிறோம். ஏன்னா எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சி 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 கொடுக்க போறோம். ஏன்னா நிறைய பேருக்கு ரீச் பண்ண வைக்கணும் இந்த வருஷம். அப்படியே அதுதான் குறிக்கோள். இப்போ நிறைய பேருக்கு கொடுக்கணும், நிறைய பேருக்கு அது எல்லாருக்கும் போய் ரீச் பண்ண வைக்கணும். எல்லாருக்கும் எல்லாருமே இந்த ஒரிஜினல் கருப்பட்டியை சாப்பிட்டு பார்க்கணுன்றதுக்காக எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நாங்கள் ரேட்டை குறைச்சி கொடுத்துட்றோம். எப்படி ரேட்டை குறைக்கிறது, எப்படி அவருக்கு ரேட்டு என்ன கால்குலேஷன் என்ன ரேட் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மரம் ஏறுறோம், மரத்தை ஏறி இறங்கி காய்ச்சி அது ஒரு நாள் ஃபுல்லாக வேலை ஆயிடுது. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக காய்ச்சறோம்னா எவ்வளோ கருப்பட்டி கிடைக்குதோ அது கணக்கு. அந்த கருப்பட்டி எடுத்து நம்ம மரம் ஏறுறவங்க கூலி, காசுறவங்க கூலி, அதான் நம்ம குடும்பத்தார் எல்லாருமே. ஒரு ஆம்பளை மரம் ஏறுனா அவங்க வீட்டில் இருக்கிற பெண்மணி வந்து கருப்பட்டியை காய்ச்சுவாங்க. கருப்பட்டி காய்ச்சறது, ஊத்துறது, அந்த விறகு வெட்டின்னு வர்றது, காட்டுல போய் வெட்டின்னு வரணும், இந்த மாதிரி வெட்டின்னு வர்றது, அந்த செலவெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ செலவு ஆகுதுன்னு அதெல்லாம் கணக்குல கணக்கு பண்ணி நம்ம ஒரு குடும்பத்தாருக்கு ஒரு இவ்வளோ செலவுன்னு கணக்கு பண்ணால் அவன் கருப்பட்டியில வந்து இவ்வளோ ரேட்டு அப்படின்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்றோம். நம்ம செலவை வச்சுதான் ரேட் ஃபிக்ஸ் பண்றது. கருப்பட்டியில வந்து உற்பத்தி பதனி வந்து இந்த நேரத்தில் இது ஜனவரி மாசத்துல வந்து உற்பத்தி கம்மியா இருக்கும். உற்பத்தி கம்மியா இருக்கும்போது வந்து நம்ம ரேட் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். அப்புறம் அப்புறம் உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்க ரேட்டை குறைச்சிக்குவோம். இதுதான் கணக்கு. இதுல வந்து நான் நம்ம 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 கூலி எவ்வளவு குறைச்சி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எந்த கருப்பட்டி நாங்கள் காலியான உடனே பக்கத்துல இருந்து வாங்கி கொடுப்பேன். எங்க சொந்தக்காரர் யாருக்கு சித்தப்பா பெரியப்பா கிட்ட யாருக்கிட்ட தான் நான் வாங்கி கொடுப்பேன். அவங்ககிட்ட என்ன பண்றோம், அவங்க கிட்ட இருந்து வாங்கி லாபமே இல்லாம அப்படியே நான் கொடுக்கலான்னு ஒரு முடிவுல இருக்கேன் இந்த வருஷம். அப்படியே இப்போ எப்படி நம்ம வாங்குறோமோ, இப்போ இப்போ எங்க சித்தப்பா கிட்ட அவங்களோட செலவு என்ன கணக்கு பண்ணி அவங்க வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு கிலோ கருப்பட்டி வந்துட்டு இரநூறுபா, முந்நூறுரூபா, முந்நூற்றம்பது ரூபா, இப்போ ஒரு முந்நூறுபான்னு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் கொடுக்குறேன் ஒரு முந்நூறுபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னா அதிகமாக வாங்கும்போது ரேட் கம்மியாக கொடுக்குறேன், அது வேற விஷயம். ஒரு முந்நூறுபா ஆவரேஜுக்கு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு முந்நூறுபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா வாங்கி அதே ரேட்டுக்கு அப்படியே கொடுத்துருவோம், லாபமே இல்லாமல். ஏன் அப்படியே கொடுக்குறோன்னா நிறைய பேருக்கு போய் சேர வைக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த ஒரிஜினல் கருப்பட்டியை போய் சேர்த்துட்டு அப்படியே லாபமே இல்லாமல் அப்படியே கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன் நான் இந்த வருஷம்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்றதை அவர் பார்த்துக்கலாம். வேணா இவர் கார்த்திகேயன் சார் வா- கருப்பட்டி வாங்கியிருக்காரு, அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வீடியோவாக எடுத்து கொடுத்தாரு. ஆஹ் அது வேணா நான் உங்களுக்கு அஹ், போடுறேன், அட்டாச் பண்ணுறேன்.
நான் கார்த்திகேயன், சென்னை மாம்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன். திரு மணிவண்ணன் அவர்கிட்டருந்து இந்த இந்த வருட முதல் வருட கருப்பட்டி நான் வாங்கியிருக்கேன். நான் ஒரு பதினஞ்சு கிலோ ஆர்டர் பண்ணியிருந்தேன் அவர்கிட்டருந்து. ஆனால் பரவாயில்ல, மனுஷன் வந்து நல்லா பேக்கிங் வந்து நல்லா தரமாக பண்ணியிருக்காரு. அதை தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு பிரிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு நல்லா தரமான பேக்கிங்கு. திரு மணிவண்ணன் நல்லா இருக்குது, தரமாக இருக்குது, சுவையும் நல்லா இருக்குது. நான் இப்போதைக்கு ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் தான் பிரிச்சிருக்கேன். ரொம்ப நன்றி.
இதுவரை இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் நண்பருக்கு ஷேர்.